ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வனத்துறையில் சூப்பரான வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு டிரைவர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு, அலுவலக உதவியாளர், ஆய்வக உதவியாளர்னு பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு நிரந்தரமான அரசு பணி கொடுத்துருக்கேன். இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா 10th, 12th, diploma, degree முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். தமிழகம் முழுவதில் ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஃபுல் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் லைக் பண்ணுற மூலம் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். கூடிய subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற லேட்டஸ்ட் வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வேலைவாய்ப்பு தகவல் பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் subscribe பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் 4 விதமான பதவிக்கான போஸ்ட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா டிரைவர், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு, மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா கார்பெண்டர், நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா லேபாரட்டரி அசிஸ்டன்ட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 4 விதமான நோட்டிஃபிகேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10th standard central state போர்டில் பாஸ் ஆகிக்கணும். அதுக்கப்புறம் நாலேஜ் ஆஃப் மோட்டார் வெஹிக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லைனா ட்ரேட் ஐடிஐயில் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அப்ளை பண்ணலாம். டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 19,900 ரூபாலேருந்து 34,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அன்ரிசர்வ் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. கேட்டகரி ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னாக்கா பே லெவல் 2 கொடுத்துருக்காங்க. சூப்பரான சேலரி இது. டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்ன்றவங்க 10th standard pass ஆனாலே போதும். 18,000லேருந்து 30,600 ரூபா சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 25,000 கிட்ட உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு 10th standard pass ஆனாலே போதும். அன்ரிசர்வ் கேட்டகரி. கார்பெண்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10th 12th முடிச்சவங்க plus 2 years duration of ITI certificate இல்லைன்னா கார்பெண்டரில் ஒர்க் பண்ணவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாக்கா அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து 19,900லேருந்து 34,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அன்ரிசர்வ் கேட்டகரி தான். லேபாரட்டரி அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னாக்கா 10th ஸ்டாண்டர்டில் 50 science subject 12th science 10th முடிச்சுட்டு 50% மார்க்கில் aggregate ITI certificate 2 years duration relevant ஃபீல்டில் கேட்டிருக்காங்க. லேபரேட்டரி அசிஸ்டன்ட் பேஸ் பண்ணி அவங்க முடிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அன்ரிசர்வ் கேட்டகரி தான். லாஸ்ட் டேட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை கிளிக் பண்ணிங்க, லாஸ்ட் டேட்டுக்கான டீட்டெயில் உங்களுக்கு கொடுப்பாங்க. டவுன்லோடு கொடுத்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் லிங்க்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கான டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. Click here to application form எப்படி அப்ளை பண்ணுன்றது ஃபீஸுக்கான டீட்டெயில்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஏ இது வந்து ஏக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 முதல் 27 வயசும், second B 1 number post number 1க்கு மட்டும்தான் 18 முதல் 27, பிக்கு ரெண்டாவது போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 22 வயசும், 3 4 மற்ற போஸ்ட்டுகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 1 and 2க்கு வந்து 1 18 முதல் 27, 18 முதல் 28 வயசு உள்ளது 3 4க்கும் கொடுத்துருக்காங்க போஸ்ட் நம்பரு. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க application form full detail notification எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். இதுக்கான ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு இந்த ஃபீஸ் கிடையாது. சாரி 300 ரூபா. மற்ற கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 600 ரூபா சொல்லியிருக்காங்க.
லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30 டேஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி 25 தான் இதுக்கு லாஸ்ட் டேட்டு. இதுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Full detail notification, application form கீழே கொடுத்துருக்கு டிஸ்கிரிப்ஷனில். கிளிக் பண்ணி பார்த்து நீங்களும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணுன்றவங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னாக்கா டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் லாஸ்ட் டேட்டு கேட்டிங்கன்னா லாஸ்ட் டேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் கொடுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்தியன் பிளைவுட் இண்டஸ்ட்ரி ரிசர்ச்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் வெப்பேஜில் கிளிக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணி நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூட subscribe பண்ணுங்கள். Thank you.